Channel 5 Bhakti வழங்கும் திரை யாத்திரை.
Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழக்குயில்குடி மற்றும் வடிவேல்கரைக்கு சொந்தமான இரண்டுக்கும், அதாவது இரண்டு ஊர்களுக்கும் பொதுவான ஒரு ayyanar கோவிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம்.
எந்த நேரம் இல்லை அவர் எந்த நேரமும் தச்சுருவா அந்த ஏரியாவில் இருப்பார். ஒரு இருட்டான காலத்தில், அந்த காலம் ஆதி காலத்தில் ஒரு பேய் விசாசுன்னு பயந்த காலத்தில் அவர் வந்து ஒரு மனுஷன் மாதிரி ஊருக்குள்ளே இருக்க ஆள் மாதிரி வந்து இங்கே நிற்பார். நம்ம ஒரு இருட்டுக்குள்ளே போயிட்டு எங்கேயாச்சும் போயிட்டு வந்தோம்டா, என்னப்பா விருமாண்டி இங்கே வரியா, என்னடா காய்ச்சிங்கிட்டு போயிட்டு வந்தே, என்னடா சொல்லி, ஆமாப்பா இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போனேப்பா அப்படின்றது மாதிரி இந்த ஆவை விட்டு இந்த இடத்த விட்டு கழிச்சு விட்டுருவார். அவர் வீடு வந்தோடனே துணைக்கு போவார். இங்கே 3 ஆடிக்கு 3 நாடகம் நடக்கும். 3 நாடகத்துக்கு கெட்டது செய்கிற குடும்பத்தை அதை அழிச்சிருவார் அவர். எவன் வந்து இங்கே வந்து ஒரு திருட்டுத்தனமாக சண்டை பிடிக்கிறானோ, இந்த நாடகத்தை உழைக்கணும்னு கெட்டது பேசுகிறானோ, அவர் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி போடுவார். ஆனால் 3 நாடகம் அவருக்கு போட்டோம்னா ஒரு ஆனந்தமாக இருக்கும். இங்கே வந்து கேட்பார், சின்ன பிள்ளைகளை வந்து பெரிய ஆளுகளை வந்து கேட்பார், பெரிய மனுஷனை, என்ன சியா நாடகம் எப்படி போகுது, சூப்பராக இருக்குடா பாராண்டி உட்கார்றா அப்படின்னு உட்கார மாட்டார். என்னடா இந்த பக்கம் உருமா கேட்டிருக்க அப்படின்னு, இந்த வாரேன் சியா அப்படின்னு பாட்டு இப்படியே வந்து உள்ளே வந்து உட்காந்துக்கிடுவார். அப்படி பல முறை பார்த்துருக்காங்க ஆளுங்க அது நடந்ததை. யாருமே 3 முறை வந்து இந்த தெய்வத்தை வணங்கி நம்பி உயிருக்கு உயிராக இருந்து வந்து சாமி கும்பிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு போனாங்கண்டா, அவங்களுக்கு எந்த பெரிய பகை வந்தாலும் சரி, எந்த பெரிய எதிரி வந்தாலும் இந்த சாமி மலையை முறியடிப்பார். ஆமாம், அதே மாதிரி அயனார்கிட்ட போய் ஒரு தப்பு தவறாக நடந்தவன் அங்கிட்டு போனேன்னு வச்சுக்க, ayyanar அவனை கருவருவாக இருக்காமல் விட மாட்டார். பெரிய ayyanar இந்த எங்கள் மலையாங்கிட்ட இருக்க, மலையாங்கிட்ட அந்த கருப்புசாமி கோயிலில் உள்ளே இருக்க ayyanar, கருவறையில் இருக்க ayyanar பயங்கரமான துடியான சாமி. இந்த ayyanar மாதிரி எந்த ayyanar வராது. வெள்ளை குருதக்காரர் அவர் நல்லா துடியாக இருக்கும். யாரும் இன்னைக்கு வந்து குழந்தையிலேருந்து வந்துட்டு போகிறவங்க பட்டம் கட்டுனா பட்டம் கட்டுறாரு இவர், பட்டம் கட்டுறாரு. 2 பேருமே பட்டம் கட்டுறாங்க. முதல் அவருக்கு தரிசனம், ரெண்டாவது மலையானுக்கு தரிசனம். நாங்கள் கெடா வெட்டணும்னா ஒரு நேர்த்தி கடை நேர்றோம், எங்களுக்கு இன்னது நடக்கணும்ட்டு என்னாண்டா ஒரு நாங்கள் 2 கெடா கருங்குட்டி விடுவோம். எல்லாம் எந்த கலர் வெட்டணும்னா அவங்க எந்த கலராச்சும் கெடா வெட்டு நேர்த்தி கொடுத்து ரத்த புளி காமிக்கணும். உள்ளே மஞ்சள் தண்ணி ஊற்றி குளுக்கும், குளிக்க முடிஞ்சோன்னு இங்கே வந்து வெட்டுவோம் அந்த போஸ்ட் மாற்றுக்கிட்ட அப்படித்தான்.
ஐயா, இப்ப உள்ளார வந்து நிறைய ஐம்பொன் கல்லுல செஞ்ச குதிரைகள் இருக்குல்ல, இந்த குதிரைகள் வைக்கிறதோட பின்னணி என்ன?
ம் ஆமாம்.
அங்க குதிரை வைக்கிறாங்க.
குருதை வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து தெய்வத்திட்ட வணங்குறோம், வேண்டுறோம், எங்களுக்கு நல்லது நடக்கணும்ட்டு. பிள்ளை இல்லை, என் மகளுக்கு 5 வருஷம் கட்டி கொடுத்தாச்சு, பிள்ளை இல்லைன்றான். பேரன் கொடுக்குது, பேத்தி கொடுக்குது. பேத்தி பேரன் கொடுக்கும்போது நாங்கள் குருதை வாங்கி வைக்கிறோம், நாங்கள் நேர்ந்துக்கிடுவோம். நேர்ந்தோன்னா திருவிழா வரும்போது நாங்கள் திருவிழாவுக்கு வந்து குருதையை வாங்கி வைப்போம். அங்கேருந்து தூக்கி வந்து குருதையை கோயிலுக்கு வச்சு செலுத்துவோம் சாமிக்கு. அதே நேர்த்தி கடன் குருதை.
என்னென்ன சாமி? இப்போ நிறைய சிலைகள் இருக்கு உள்ளார. அது என்னென்ன?
ஆமாம், அக்கினி வீரன் இருக்கார்,
ஆ.
ayyanar இருக்கார், கருப்சாமி இருக்கார். நீ வந்து எல்லா சாமியும் இங்கே இருக்குது. வீரமேன், காசிநாதன் எல்லாமே இங்கே உள்ளே இருக்குது.
ஐயா,
விநாயகர் இருக்கார் உள்ளுக்க.
அது தெளிவா சொல்லுங்களேன், என்னென்ன சாமி இருக்காங்கன்ட்டு.
அக்கினி வீரபத்தர் இருக்கார், கருப்சாமி ஓரமாக இருக்கிறது.
ஆ ஆ
அதுக்கு அந்த சனிமொழியில் இருக்கிற விநாயகர் இருக்கார்.
ஆ.
மூலப்பொருள் ஒன்று உள்ளுக்க விநாயகர் ஒன்று இருக்கார். அதுக்கடுத்து ayyanar இருக்கார் உள்ளுக்க சன்னதியில். இங்கே வந்து விரும்புசாமி, காசிநாதன், என்னென்னமோ சாமி இங்கிட்டு இருக்குது.
இப்போ இதை தாண்டி இங்க வந்து சமணர்கள்லாம் இருந்ததா சொல்றாங்கல்ல?
சமணர்கள்லாம் இங்கே வாழ்ந்துருக்காங்க.
ஆ.
உடை இல்லாமல் வாழ்ந்து இந்த புஷ்ப தாமரையில் தண்ணியை குடிச்சிட்டு இந்த தாமரைக்காயை சாப்பிட்டு இங்கே மேலே வாழ்ந்துருக்காங்க. இங்கே தூங்க தங்க இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் முன்னோர்களாக இருந்திருக்காங்க. அந்த மலைனுடைய வளர்ச்சியை வரும்போது இருந்திருக்காங்க. ஆட்கள் நிறைய அங்கே வரவும் அவங்க மறைஞ்சிட்டாங்க. இங்கே கீழே குயில்குடி சோழ கோனார் பேரன், சித்தியா கோனார் மயன் நான்.
பேரு?
ஆமாம், என் பேர் குணசேகரன்.
ஐயா, இப்போ இந்த குளத்துல மீன் பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
40 வருஷத்துக்கு முன்னாடி மீன் பிடிச்சாங்க. 7 இடத்துக்கு மீன் பிடிச்சி போனாங்க. அவங்க குடும்பமே இல்லை, விட்ட குடும்பமும் இல்லை, பிடிச்சி போன குடும்பமும் இல்லை.
ம் ம்.
மூலக்கரையில் ஒரு ஆள் ஆக்சிடென்ட் ஆகி குடும்ப பொண்டாட்டி பிள்ளையோட செத்து போனார். இந்த திருப்போண்டத்து மூலக்கரையில் இப்படி கொண்டு போனவர். அதுக்கு பின்னாடி இங்கிட்டு போனாங்க. இங்கிட்டு கொண்டு போனவங்களும் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போனாங்க. அதை விட்ட குடும்பமும் இன்றைக்கி அட்ரஸே கிடையாது. திருடி போனவங்க கண்ணு தெரியாமல் இந்த செக்கானம் புளியங்குளத்துலேருந்து வந்து திருடுறவங்க, இந்த ஊர் சமந்தாரங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, உள்ளுக்கு கண்ணு தெரியாமல் உள்ளுக்கே சுற்றுனாங்க. ஆடு கிட ஓட்டவங்க வந்து கோனாறு பார்த்து, ஏய் உங்களை விடவே மாட்டோம்டா, எந்த பக்கம் வேலை பார்த்துக்கிறீங்க அப்படின்றவன், ஏப்பா விடிய காலம் எங்கள் மாமே மச்சினையும் சீயாங்க வருவாங்க, அதுக்குள்ளே எங்களை விட்டுருங்கப்பா அப்படின்ட்டுருக்காங்க. அவங்கள விடாமல் காலையில் பிடிச்சி வச்சுருந்து இனிமேலுக்கு இந்த செய்ய செய்யக்கூடாதான்னு அடித்து விரட்டி விட்டுருக்காங்க. பிறர் காலத்தில் என்ன நடந்திருக்கு, துடியாக இப்போ இருக்கு சுத்தம் இல்லாதவங்க மீனை களவாணம் வரவங்களாம் கண்ணு தெரியாமல் விடிய விடிய உட்காந்துருந்துருக்காங்க இங்கே. அப்படிலாம் இருந்திருக்கு.
அப்படியே ஆரம்பிச்சு.
அதில் என்ன பேர் என்னமோ ஒரு பேர் ஓட்டுங்க, அந்த பாட்டைங்க பேர்
புலித்தேவர்.
புலித்தேவன். புலித்தேவன் வெள்ளைக்காரனோட கல் முனையில் புளிஞ்சு போர் புளியிறாங்க. குட்டி போச்சேன் புலித்தேவன் கண்ணு வெள்ளைக்காரன் வந்து போர் முழியும் போது இவங்க கல் மூலியமாக போர் புழிஞ்சு அவங்கள அடிக்கிறாங்க. அதில் தான் அந்த 2 பேரும் மாண்டவங்க. அதில் நாலாவது போரில்.
நல்லதுங்க ஐயா.
ஆ.
சரிங்க ஐயா. இப்போ வந்துட்டு எல்லா ஊர்லயுமே வந்துட்டு வெயில் இருக்கிற நேரத்துல வந்துட்டு மழை பெய்யணும்னு சொல்லி சாமிக்கு வந்து வேண்டுதல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இங்க ஏதாச்சும் நடக்குமா?
அதான் இங்கே மழை கரெக்டாக பெய்யுது. இப்போ பூசை கரெக்டாக நடக்கிறதுனால இந்த ஊர் நல்லா செழிப்பாக இருக்குது எப்போவுமே.
ம். ம்.
தண்ணி எல்லாம் எப்போதும் தான் நிறையா இருக்குது பாருங்கள்.
ஆமா.
இது இப்போ எல்லாமே நல்லா விவசாயம் நல்லா இருக்குது.
ம்.
ஐயனாரும் கருப்பசாமி நிலமை ஊரை காத்துக்கிட்டு வராங்க நிலமையில எல்லோரும் வந்து ரொம்ப பயபக்தியோடு வந்து கும்பிட்டுட்டு போவாங்க.
ம். சரிங்க ஐயா. இப்போ வந்துட்டு ayyanar கோயில் அப்படின்னாலே குதிரை தான் இல்லையா? இப்போ என்னென்ன வேண்டுதல்களுக்காக இவங்கெல்லாம் வந்து இந்த குதிரையை வந்து நேர்த்தி கடனா வைக்கிறாங்க?
அவங்க சொந்த பிரச்சனைக்காக நேர்த்திக்கடன் வைப்பாங்க.
ம்.
அதாவது கிராமத்துக்குன்னு ஒரு குதிரை செஞ்சு வைப்போம்.
ம்.
அது கிராமத்துக்கு பொதுவான குதிரை.
ம்.
அதில் ayyanar சாமி இருப்பார்.
ம்.
மற்றதெல்லாம் சாமியெல்லாம் வெறும் குதிரையாக இருக்கும்.
ம்.
அவங்க நேர்த்திக்கடன் செஞ்சு கொடுப்பாங்க. இந்த தடவை ஒரு 23 குதிரை வந்துச்சு இந்த மாதம்.
ம். ம்.
அதான் இந்த வரிசையாக அடிக்கிறதுக்கு.
ம்.
அது மாதிரி நேர்த்திக்கடனுக்காக செய்கிறது அதெல்லாம்.
ம். இப்போ ஒவ்வொரு வருடமுமே வந்து இப்போ 23 குதிரை வருது அப்படின்ட்டு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த குதிரை அடுத்த வருஷமும் நிறைய குதிரைலாம் வரும்ல, அப்ப இந்த பழைய குதிரைகள் எல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க?
இது வருஷம் வருஷம் நடக்காது.
ஆ.
இது ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு ஒருக்கா தான் நடக்கும்.
கோவில் திருவிழாவே 3 வருஷத்துக்கு ஆ.
கோயில் வச்சா நடக்கும். இந்த குதிரை ஒரு குதிரை எடுக்கிற விசேஷம் மட்டும் 3 வருஷம் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும்.
ஆ. சரியா, இப்போ அந்த பழைய குதிரையெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அது காலப்போக்கில் தன்னால் ஓரமாக எடுத்து வச்சுருவான். சரி, இந்த 2-3 இந்த வீக்காக மழையில இதுலையும் வச்சு அதை வர்றவங்க வந்து சின்ன பிள்ளைலாம் அதில் உட்கார வைப்பாங்க.
சரி சரி. ஆ. ஆ. ஆ.
அப்படின்னும் போது அது கொஞ்சம்
ம்.
டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ.
நம்ம எதையும் கவனிச்சிக்கிட்டே இருக்க முடியாது. அங்கே காவலுக்கு ஆள் இருக்க முடியாது.
ம்.
நாங்கள் பூசை முடிச்சுட்டு போயிடுவோம். கதவு திறந்துருக்கும்.
ம்.
அப்போ சாமி கும்பிட வர குதிரை மேலே வச்சு ஃபோட்டோ எடுப்பாங்க.
ம்.
அப்படியே சின்ன குழந்தைனா ஒன்றும் இல்லை, பெரிய குழந்தைய உட்கார வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது, பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்ற போது சில சமயத்தில் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அது பூஜை அன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாக இருக்கும். அன்றைக்கி நல்லா பலூன் கடை கடை பூரா இங்கே கிடக்கும். பூரா சீரியல் செட்டு போட்டு மரங்கள் பூரா சீரியல் செட்டு போட்டு எங்கே பார்த்தாலும் கடைகளே ஒரு 100 கடை வந்துடும்.
ம். ம். ம்.
சிறப்பாக இருக்கும்.
ம்.
இங்கே வந்து பொண்ணு கொடுத்தவங்க பொண்ணு எடுத்தவங்கெல்லாம் எல்லோரும் வருவாங்க.
ம்.
அதனால் ஒரு 2000 பேர் 3000 பேர் வந்து சாமி கும்பிடுவாங்க திருவிழா காலங்களில்.
சரி. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. இதே மாதிரி மற்றொரு திரையாத்திரை நிகழ்ச்சியில உங்க எல்லாரையுமே நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதே மாதிரி யாத்திரைகள் நீங்க எல்லாருமே பார்க்கணும், உங்களுக்கும் என் கூடவே சேர்ந்து யாத்திரை பண்ணணும் அப்படின்ட்டு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம Channel 5 பக்தியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்க பிடிச்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க.